அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தெரியாமல் இறங்காதே, தைரியத்தை இழக்காதே. எந்தெந்த வேலைகளில் எப்போது இறங்கினாலும் எந்தெந்த வேலைகளில் எப்போது இறங்கினாலும் அது பற்றி ஓரளவு அறிந்திருத்தல் நலமாகும். எந்தெந்த வேலைகளில் எப்போது இறங்கினாலும் அது பற்றி ஓரளவு அறிந்திருத்தல் நலமாகும். ஒன்றுமே தெரியாமல் நன்றாக அறியாமல் ஒன்றுமே தெரியாமல் நன்றாக அறியாமல் ஓடி ஓடி உழைத்தாலும் வென்றெடுக்க முடியாது. ஆராய்ந்து பாராமல் அவசரத்தில் இறங்கிவிட்டால் ஆராய்ந்து பாராமல் அவசரத்தில் இறங்கிவிட்டால் அல்லல்தான் பட வேண்டும் தொல்லைகளில் அகப்பட்டு. எதுவாக இருந்தாலும் எடை போட்டு யோசித்து எதுவாக இருந்தாலும் எடை போட்டு யோசித்து அது பற்றி சிந்தித்து அலசி ஆராய்ந்திடு. நெளிவு சுழிவுகளை நீக்கமற அறிந்து கொண்டு நெளிவு சுழிவுகளை நீக்கமற அறிந்து கொண்டு தைரியமாய் களமிறங்கி தனித்துவமாய் வெற்றி காணு. எந்தெந்த வேலைகளில் எப்போது இறங்கினாலும் அது பற்றி ஓரளவு அறிந்திருத்தல் நலமாகும். ஒன்றுமே தெரியாமல் நன்றாக அறியாமல் ஓடி ஓடி உழைத்தாலும் வென்றெடுக்க முடியாது. ஆராய்ந்து பாராமல் அவசரத்தில் இறங்கிவிட்டால் அல்லல்தான் பட வேண்டும் தொல்லைகளில் அகப்பட்டு. எதுவாக இருந்தாலும் எடை போட்டு யோசித்து அது பற்றி சிந்தித்து அலசி ஆராய்ந்திடு. நெளிவு சுழிவுகளை நீக்கமற அறிந்து கொண்டு தைரியமாய் களமிறங்கி தனித்துவமாய் வெற்றி காணு. தெரியாமல் இறங்காதே, தைரியத்தை இழக்காதே. தெரியாமல் இறங்காதே, தைரியத்தை இழக்காதே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.